Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Deepavali பண்டிகை நெருங்கும் நிலையில் சேலத்தில் பட்டாசு விற்பனை களை கட்ட தொடங்கியுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் பதிமூணு நாட்களே உள்ளன. இந்நிலையில் தீபாவளி பண்டிகையின் கொண்டாட்டத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் பட்டாசு விற்பனை தற்போது சேலத்தில் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. சேலத்தை பொறுத்தவரை நிரந்தர பட்டாசு கடைகள் என்ற வகையில் இருபத்தி மூணு கடைகள் மட்டுமே உள்ளன. ஆனால் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தற்காலிக பட்டாசு கடைகள் நூற்றி ஐம்பதுக்கு மேல் செயல்படுவது வழக்கம். தற்போது அவற்றுக்கான அனுமதி வந்து போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் பரிசீலனையில் உள்ளது. இருந்த போதிலும் அவர்களும் தற்போது தீபாவளி விற்பனைக்காக பட்டாசுகளை குவித்து வருகின்றனர். சேலத்தில் நிரந்தர பட்டாசு கடை வைத்துள்ள சேலம் சத்திரத்தைச் சேர்ந்த பாலாஜி நம்முடன் இணைந்துள்ளார். அவரிடம் இந்த பட்டாசு விற்பனை குறித்து கேட்போம். சார், போன வருஷம் எந்த மாதிரி பட்டாசு வந்து மக்கள் மத்தியில் வரவேற்பு இருந்துச்சு, இந்த வருஷம் எந்த மாதிரி பட்டாசுகள் விற்பனைக்கு வந்திருக்கு?
போன வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்சி ஐட்டம் வந்து நிறையா வந்து மக்கள் மத்தியில் வந்து பாப்புலராக இருந்தது. இந்த வருஷம் வந்து இந்த ஒத்த வெடி, அதேமாதிரி இந்த குருவி வெடி, இந்த மாதிரி ஐட்டம் வந்து பெரிய லெவலில் புதுசாக வந்திருக்கு இந்த வாட்டி. அதே மாதிரி பஸ்ஸு, ட்ரெயின், சிலிண்ட்ரு, இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக ஷவர் ஐட்டம் மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் அவுட்லேருந்து ஐநூறு அவுட் வரைக்கும் இருக்குது இந்த வருஷம் வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிராண்டட் ஐட்டம் தான் பண்ணுறோம், கிருஷ்ணா தான் பண்ணிகிட்ருக்கோம்.
அனைத்து தரப்பு மக்களையும் கவரும் வகையில் பல பட்டாசுகள் வந்துள்ளன. குறிப்பாக பெண்கள் மற்றும் சிறுவர்களை கவரக்கூடிய பட்டாசுகள் அதிக அளவில் வந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக வியாபாரி புஷ்பா இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம். மேடம், இந்த பெண்கள், அதாவது பெண்களுக்கு கவரக்கூடிய வகையில், அது மட்டும் இல்ல, விபத்து இல்லாம தீபாவளி கொண்டாடுறதுக்கு குழந்தைகளை மகிழ்விக்கக்கூடிய அளவுக்கு எந்த மாதிரி பட்டாசு வந்திருக்கு?
சார், இப்போ லயன் மாதிரி வந்து புதுசாக வந்து லயன் பட்டாசு வந்திருக்குங்க சார். அப்புறம் ஹனுமன் கதா அந்த மாதிரி வந்து நம்ம பென்சிலே வந்துட்டு மேஜிக் பென்சில் அந்த மாதிரி வந்திருக்கு. அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் பட்டாசு, பம்பரம், ஹெலிகாப்டர் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய வந்திருக்குங்க சார் புதுசாக.
சேலத்தை பொறுத்தவரை இப்ப வந்து நிரந்தர கடைகள் இருபத்தி ரெண்டு கடைகளிலும் விற்பனை வந்து துவங்கி நடந்து வந்துகிட்டு இருக்கு. அதிலும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு புதிய வரவுகள் பட்டாசுகள் வந்து ஆயிரக்கணக்கில் வியாபாரிகள் குவிச்சிருக்காங்க. அவதை வந்து விரும்பி வாங்கி போறாங்க. குறிப்பாக கிஃப்ட் பாக்ஸ் வந்து அதிக அளவில் பொதுமக்களும் சரி, அப்புறம் அரசு அதிகாரிகள், தன் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடிய மொத்தமாக ஆர்டர் கொடுத்து வருவதால் சேலத்தில் கடந்த பதிமூணு நாட்கள் தீபாவளி பண்டிகை உள்ள நிலையில் தற்போது தீபாவளி பட்டாசு விற்பனை சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. சேலத்தில் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் இதே நிலை காணப்படுவதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் S K Kannan.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.